இந்த வினோத்து பையன் எங்கே போனான்? இன்னும் காணு. வருவான் வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன், சாப்பிட வர இல்லை. காமாட்சி, வாங்க அத்தா. என்னடி சாய்மான நாக்கல்ல சாஞ்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு உக்காந்து கிடக்குற? ஆமாம் அத்தா, ஒண்டியாக தனியாக இருக்குது என்னமோ போல இருந்துச்சு. அதனால இந்த நாக்காளி எங்கே தூக்கி போட்டுட்டு சும்மா படுத்துக்கிட்டு வெளியே பார்த்துக்கிட்டு உக்காந்து கிடக்குறேன். பொழுது போலன்னா நம்ம வீட்டுக்கு தான் வந்தானா, கதவை எடுத்து சாத்திவிட்டு. வினோத் வருவான் அத்தை, அதனால பார்த்துட்டு இருக்கேன். சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுருக்கேன். அவனை இன்னும் காணும், எங்கே போனான்ட்டு தெரில. கல்யாணத்துக்கு தேதி குடிச்சதெல்லாம் சொல்லிட்டே அவன்கிட்ட? இல்லை அத்தா, ஒன்றும் சொல்லலையா, அதான் வருவான்னு பார்த்துட்டு இருக்கேன். உட்காரு அத்தா, தண்ணியில் உட்காரு. இந்த வந்துடுச்சு வினோத்து. எங்கே பாப்பானே? இவ்வளோ நேரம் உன்னை காணும் கண்டு தேடிட்டு இருக்கேன். சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சிருக்கேன், நீ சாப்பிடவும் வரல. எங்கே போயிட்டு வர்ற? வினோத்து, அம்மா எங்கே போயிட்டு வர எங்கே போயிட்டு வரேன்னு கேட்குறா, ஒன்றுமே சொல்ல. ஏன் பதில சொல்ல மாட்டேற? வினோத்து, ஏன் முகம்லாம் வாடி பண்ண மாதிரி இருக்கு, என்ன? காமாட்சி இதை சொல்லு, ஐயர்கிட்ட போய் நாள் குறிச்சிட்டு வந்தத. வினோத்து 3 தேதி குறித்து கொடுத்துருக்கிறாரு. மூணு மூர்த்த நாள் இருக்கான். அதில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் சொல்லுங்கள், அந்த நாளில் கல்யாணம் வச்சுக்கலான்ட்டு சொல்லியிருக்காருப்பா. உனக்கு எந்த நாளுன்னு சொல்லு பார்த்துட்டு உங்கள் அம்மா சொல்லலாம். அதுக்கெல்லாம் தேவையே இல்லை பாட்டி. என்னடா தேவையே இல்லைங்கிற? என்ன கல்யாணத்துக்கு நாள் குறிச்சதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறேன். என்னடி இப்படி சொல்கிறான்? தலையும் புரியல வாலும் புரியல. ஏய் ஒழுங்கா சொல்லு, ஏன் கல்யாணத்துக்கு நாள் குறிச்சதெல்லாம் தேவையில்லைங்கிற? இப்போ கல்யாணம் பண்ணிக்கலையா? இல்லை பாட்டி, இப்போ கல்யாணம்லாம் வேணாம். கல்யாணம் வேணாமா? என்ன நினச்சிக்கிட்டா? உனக்காக அந்த மொட்டை ஓட்ட போய் பேசி கீசி எல்லாம் வந்திருக்கிறேன். கல்யாணத்துக்கு இப்போ தேவையில்லைங்கிற, கல்யாணம் வேணாங்கிற, என்னடா? அவ தான் என்னை பிடிக்கல, என்ன வேணான்ட்டாமா? ஆ வேணான்ட்டாளா? ஏன்? அதானே, என்னடா அது? அவளை தான் கட்டிக்க வந்து ஒத்த காலில் நின்று உங்கள் அம்மா இப்போ அம்மாட்ட வர பேசாமல் இருந்தா அவளால். அதுக்கப்புறம் அம்மா பேசி பேசி முடிச்சுட்டு வந்தா. நீ வந்து அவங்க வீட்டு ஜனத்தெல்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டியா, வாசலோட வந்து பார்த்துட்டு போனேன்ட்டியான். அதான் பாட்டி சொல்லி தான் நீ சொன்னியா, வீட்டுக்கு யாரும் வரக்கூடாதுன்ட்டியா, பச்சை தண்ணி வேற கொடுக்க மாட்டேன்ட்டியா, அவளையும் போகக்கூடாது அவங்க அம்மா வீட்டுக்கெல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னியான். அதனால நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வெளிநாடு போயிடுவீங்க, நான் ஒண்டியே உங்கள் அம்மாட்ட எப்படி இருக்கிறது? உங்கள் அம்மா என்னை குடும்பப்படுத்துவாங்க, என்ன ஏதாவது செய்வாங்க, எனக்கு பயமாக இருக்குது. உங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் போகிற மாதிரி வர மாதிரி வச்சுருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லாட்டி எனக்கு தேவையில்லை. உங்கள் அம்மா சொல்கிற பொண்ணையே பார்த்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு வேறு மாப்பிள்ளை கிடச்சிக்கலான்ட்டு சொல்லிட்டாமா.
அடி பாவி, என்ன திமுருடி அவளுக்கு. பாரு அத்தா, நான் என்ன சொன்னேன் அப்பா தானே சொன்னேன் நான் வாசலோட வந்து பார்த்துட்டு போட்டோம். அவள் மட்டும் அது வீட்டுக்கு போவானா வரவானான்னு சொன்னேன். ஏன்டா அவளை நடப்படிலாம் சரியில்லை, தண்ணியும் சீரட்டை அடிச்சிட்டு இருப்பாளுவ, இவளுக்கு அந்த பழக்கம் வந்தால் என்ன செய்யறது? அதுக்காக தான் அவளை போவானான்ட்டேன். அவள் இங்கே வச்சிருக்கிறதுனால நல்லது மாத்திரம் தான் வச்சிருப்பேன். அவளை குடும்பம் பண்ணுவேன், குடும்பப்படுத்தி அவளை என்ன செய்ய போகிறேன்? அன்னைக்கு சொன்னப்போ உனக்கு சம்மதமான்னு கேட்டேன், அப்போ சம்மதம்டா. இப்போ என்ன இப்படி சொல்கிறா? அன்னைக்கு சம்மதம் சொன்னாலாம், அப்புறம் நினச்சி பார்த்தாலாம் அம்மா குடும்பப்படுத்துறாங்களா என்னமோன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு எனக்கு வானான்னு சொல்லிட்டா பாட்டி. நான் அப்பையிலேருந்து உன்கிட்ட சொன்னேனே, அந்த பஞ்சம் பொழைக்கிறவெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வரமாட்டா, அவெல்லாம் தேவையில்லை, அவெல்லாம் விட்டுடுடா, வானாடா வானாடான்ட்டு எவ்வளோ அடி அடிச்சுக்கிட்டேன். நீ கேட்க மாட்டேன்ட்டியடா. அவ்வளோ பேச்சை கேட்டுக்கிட்டு அவளுக்காக என்கிட்ட சண்டை போட்ட, ஒரு பெத்த தாய் வளர்த்து பாலகம் பண்ண என்ன என்கிட்ட சண்டை போட்ட பேசுன, என்கிட்ட பேசாமல் இருந்த, அதுக்குன்னு சொல்லித்தானே என் பிள்ளை பேசாமல் இருக்கிறான், ரொம்ப பிள்ளைக்கு அவளை தான் பிடிச்சிருக்கு சொல்லித்தானே என் பிள்ளைக்காக போய் தானே அந்த நாயோள்கிட்ட போய் இறங்கி நான் பொண்ணு கேட்டேன். என்ன திமிரு இருந்தா அப்படி சொல்லுவா? காமாட்சி, நீ சொல்றது கரெக்டு தான் பெருக்கடி. அவளுக்கு திமுறை வச்ச பஞ்சம் பழக்க வந்தவளுக்கு அவள் ஆத்தா அப்பெல்லாம் ஒத்துக்கு சோத்தான், இந்த குட்டி தான் இப்படி சொல்லியிருக்கு. அன்னைக்கு ஆமா சாமி போட்டுட்டு இப்போ வானாண்டுடுச்சு பச்சா அவனை. என்ன திமுறை அந்த குட்டிக்கு. பாரு ஆத்தா, என்ன திமுறை பச்சா அவளுக்கு. நீனு சொன்னேன்னு சொல்லிட்டு தான் நானும் வாசலோட வந்து பார்த்துட்டு போட்டோம் அன்று சொன்னேன். அப்புறமேல கொஞ்ச நாள் சென்று வீட்டுக்கு வரவானாண்டா சொல்ல போகிறேன் நான், வந்துட்டு போகிறாளுவோ. இப்போ தானே நான் அந்த மாதிரி செய்கிறாளுன்னு சொல்லிட்டு நான் சும்மா கோவத்தில் சொன்னேன். அதுக்குன்னு உன்னையே வானான்ட்டால அவளை மறந்துடுறா நீனு. அவ என்ன சொல்றது, உனக்கு என்ன ஒரு பொண்ணா கிடைக்காது? அவ சொல்றாம்மா, உங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் யாரும் உங்கள் வீட்டுக்கு உனக்கு பொண்டாட்டியா யாரும் வர முடியாது, உங்கள் அம்மாவுக்கு மருமகளாக வரவும் முடியாது, உங்கள் அம்மா கொடுமைப்படுத்துவாங்க, புருஷனையும் கொடுமைப்படுத்தி வெட்டி விட்டாங்க, அதனால தான் எங்கள் அத்தையை வந்து கட்டிக்கிட்டாரு, உனக்கு எந்த பொண்டாட்டியும் கிடைக்காதுன்னு சொல்கிறாமா. என்ன திமுருடா அவளுக்கு, என்ன திமுரு, எப்படி பேசியிருக்கா பச்சா. ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துட்டு தலைய தலைய ஆட்டிட்டு எப்படிலாம் பேசியிருக்கா பச்சா. நான் என்னடா அவளை கொடுமைப்படுத்த போகிறேன்? எந்த மருமகளும் வரமாட்டாளாம்ல, அவளை மருமகளை நான் வர வச்சு காட்டுறேன், என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி நான் காட்டுறேன். இதே ஒரு சவாலா நீ எடுத்துக்கடா, நான் பார்க்குற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிற. ஆமாம்மா, நீ பார்க்குற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவள் எனக்கு தேவையில்லைம்மா ஒன்றுமே, அவளை நான் மறந்துட்டேம்மா. அவளை என்னை மறந்துட்டு நானும் உன்னை மறந்துட்டேன்னு சொல்லிட்டாம்மா. உனக்கு ஒரு பொண்ணு கிடச்சா எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடப்பான்னு சொல்லிட்டாம்மா. அவள் எவனையாச்சும் கட்டிட்டு எங்கேயாச்சும் தொலைஞ்சு தொலைப்பட்டு போட்டாம்மா. நான் வந்து அவளை மறந்துட்டேம்மா, நீ பார்க்குற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. இப்படி சொல்லுடியா சல்லக்குட்டி, நான் இதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ இப்படி சொல்லுடி, உனக்கு நான் பொண்ணு பார்க்குறேன்டி, அவளோட சூப்பரான பொண்ணு உனக்கு பார்த்து நான் கல்யாணம் பண்ணுறேன்டி. காமாட்சி, இப்போ உனக்கு சந்தோஷமா இருக்கா?
டபுள் சந்தோஷம் ஆத்தா, டபுள் சந்தோஷம். உனக்கு தம்மா அவளை பிடிக்கல, பிடிக்காத மாதிரியே அவள் போயிட்டா. சரி, நீ பார்த்து கல்யாணம் பண்ணுற பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் போய் வீட்டில் போய் படுக்கிறேம்மா. போப்பா, உள்ளார போ. காமாட்சி, நீ நினச்ச மாதிரியே நடந்துடுச்சுடி. காமாட்சின்றாலும் காமாட்சி தான். நான் அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கிறேன் ஆத்தா, கடவுள் எனக்கு கையை விடல பாரு. என் ஆசையை தான் நிறைவேற்றி வச்சிருக்காரு. அவளா நானா சொன்னேன்டா அவனுக்கு கோவம் வந்துச்சு. இப்போ நானா சம்மதிக்கிற மாதிரி சம்மதிச்சு அவளா இப்போ போயிட்டா. போய் தொலைட்டோம் பாட்டு ஆத்தா, தொலைட்டோம். இப்போ என்ன ஆத்தா, உன் மொவ பொண்ணு கட்டுறேன்னு சொன்னாண்டி, உன் பேத்தியை கல்யாணம் பண்ணுறாளா கேளு. கேட்டுக்கிட்டு நீ சொல்லு. போய் ஒரு நல்ல நாளை பார்த்து போய் பொண்ணு பார்த்துட்டு வருவோம். இந்த செய்திலாம் என் பேத்திக்கு தெரிஞ்சிச்சோ என் மவளுக்கு தெரிஞ்சிச்சோ என்னான்னு தெரியல. அவளை என்ன சொல்கிறான்ட்டு தெரியலடி. ஏன் அத்தை அப்படி சொல்கிற? என் பையன் என்ன செஞ்சான்? அந்த பொண்ணோட ஓடி போயிட்டானா? இல்லை ஓடி போய் 2 நாள் ஒரு நாள் இருந்துட்டு வந்து வானான்னு சொல்லிட்டானா? எதுக்கு உன் பொண்ணு கட்ட மாட்டா இப்படி சொல்கிற? இல்லடி காமாட்சி, இந்த மாதிரி கதெல்லாம் நடந்திருக்கலாம். அப்புறமெல்லாம் அவள் என்ன கேட்பால? ஆத்தா உனக்கு தான் தெரியாம நீ எப்படி என்கிட்ட சொல்லாம மறைச்சேன்னு கேட்பால. நான் ஒரு வார்த்தை அந்த செய்தியும் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்துச்சு, அப்புறமேலாம் வானாண்டு அவளா போயிட்டா, இன்னைக்கு பொண்ணு பார்த்துருக்கோ கேட்குது காமாட்சி, இந்த மாதிரி நம்ம பிள்ளைய கேட்குறா, என்ன நீ கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதமா என்னான்னு நான் கேட்டுக்கிட்டு நான் உன்கிட்ட சொல்கிறேன். நீ ஒன்றும் சத்தம் போடாத, கோச்சிக்காதடி. என்ன கோச்சிக்காதண்டா இப்படி சொல்கிற? என் பிள்ளை என்ன தப்பு செஞ்சான்? என் பிள்ளை கல்யாணம் பண்ணா உன் பேத்தியை கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு வலிக்குதா என்னன்னு கேட்குறேன். ஏண்டி அன்னைக்கு நானா தானாடி வந்து உன் வீட்டில் உன் பொண்ணு கட்டுறேன்னு சொன்னேன், நீ தான் அவளை விரும்புறான்னு சொன்னேன். இப்போ அவளை விரும்புறான்னு பேசி கீசி முடிச்சாச்சு. இப்போ அவளை வேணான்னு போயிட்டா. இப்போ வந்து நம்ம என்னடி செய்ய முடியும்? அவளை ஒரு வார்த்தை என் பொண்ணுகிட்ட சொல்லணும்லடி. நாளைக்கு ஒரு காலத்தில் தெரிஞ்சு அவள் வந்து என்ன பிடிச்சிக்கிட்டு ஏசுவாடியே. சொல்லிட்டு அவளுக்கு இஷ்டப்பட்டா கட்டுவோம், இல்லைன்னா வேற பொண்ணு பார்த்துட்டு போகிறோம். நீ ஏன் கவலைப்படுற? அதான் கேட்டுக்கிட்டு சொல்லு, 2 நாளுக்குள்ளே நீ சொல்லி ஆகணும். இல்லாட்டி நான் புரோக்கரை விட்டு வேற பொண்ணு பார்க்க சொல்கிறேன். பார்த்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடணும். அவன் சொன்னத்தோட கல்யாணம் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா அவன் மனசு மாறிடுவான். அதுக்குள்ளே அவன் சொன்னத்தோட பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடணும். சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடணும். சீக்கிரம் சொல்லு ஆத்தா, சீக்கிரம் பதில சொல்லு. சொல்கிறேன் டி, சொல்கிறேன், கவலைப்படாத, சொல்கிறேன். ஒரு நல்ல செய்தியை தான் சொல்லுவேன். என் மொவட்ட அந்த செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் பார்க்குறேன். நல்ல செய்தியை சொல்கிறேன் டி, கவலைப்படாத. <laughs> எனக்கு சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமே சந்தோஷம், என் சந்தோஷமே சந்தோஷம். என்னடி இது கையெல்லாம் தட்டிக்கிட்டு இப்படி சிரிக்கிற? <laughs> எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு அத்தா, எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பாரு, கையெல்லாம் தட்டிக்கிட்டு இப்படி சிரிக்கிறா. ஐயா ஐயா, காமாட்சி மனசுல இப்பதான் சந்தோஷமே வந்து பூந்து இருக்கு. அத்தா, பால் பாயாசம் வைக்கணும் போல இருக்கு. வச்சுட்டு வந்து உன்ட்டையும் கொடுப்பேன், நானும் குடிப்பேன். ஆனால் என் பையனுக்கு தெரிஞ்சு ஏதோ நினப்பான், அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கிறாங்க பேருக்கு, நம்மளுக்கு வேதனையாக இருக்குது, அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு நினப்பான். அதனால இன்னைக்கு வைக்க வேணாம், நாளைக்கு வச்சு தரேன் அத்தா. சரிடி சரி. அப்பா ஆமாம் ஆமாம், அவன் நினப்பாண்டி.
அந்த பஞ்சம் பொழைக்கிறவ வேணா வேணான்னு எவ்வளோ சொன்னேன், என் பிள்ளை கேட்டுச்சா? இப்போ அதுக்கா மனசு மாறிடுச்சு. கடவுளை தான் மாத்துனாரு. ஏ, அவன் எதுக்கு சோகமாக இருக்கிற மாதிரி நடிடி நடி, நடிக்கிறதுக்கு உனக்கு சொல்லியாடி கொடுக்கணும். அதெல்லாம் நான் நடிச்சிடுவேன் ஆத்தா. அவ தொலைஞ்சது வரைக்கும் நல்லது ஆத்தா. ரொம்ப சந்தோஷமா இருக்குதா ஆத்தா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ, உன் காட்டில் தான் மழை பெஞ்சிருச்சு. அவன் இப்படி சொல்லுவான்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே சம்மதம் சொல்லி இந்த மாதிரிலாம் சொல்லி பார்த்தா தொலைஞ்சு போயிருப்பா. இன்ன வரைக்கும் என் பிள்ளைக்கு வேறு பொண்ணு பார்த்து, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பேன் என் பிள்ளைக்கு. எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சே, எனக்கு இது தெரியாமல் போயிடுச்சே. அடியே, அவன் மனசு மாறாகிட்டே கல்யாணம் பண்ணின்னு அதுக்குள்ளே பொண்ணை நான் என் பொண்ணுகிட்ட கேட்டுக்கிட்டு சொல்கிறேன். இல்லைன்னா வேற பொண்ணு பார்த்து சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிடு. ஆமாம் அத்தா, அதான் உன்கிட்ட சொல்கிறேன். நீ இன்னைக்கே போய் கேட்குற அவன் பொண்ணுகிட்ட கேட்டுக்கிட்டு எனக்கு நாளைக்கு காலையில் இல்லை இன்னைக்கு நைட்டை பதில் சொல்கிறேன். இல்லாட்டி நாளைக்கே நான் வேற பொண்ணை பார்த்து அவனுக்கு சீக்கிரம் சட்டு புட்டு நான் கல்யாணத்தை பண்ணிடணும். கல்யாணத்தை பண்ணிடணும் அத்தா, கல்யாணத்தை பண்ணிடணும். மனசு மாறாக்கிட்டே கல்யாணத்தை பண்ணிடணும். சரி சரி, பண்ணிடலாம், கவலைப்படாத. ஏன் நீங்களாம் சாப்பிடலையாப்புல? முதல் நீங்களாம் சாப்பிட்டுக்கங்க, அப்புறமா நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். இடம் வேணும்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு. வைதேகி வர வெளியே போனா மாப்பிள்ளை, அவன் வரல, அவன் தான் தான் சாப்பிடணும். நீங்கள் மட்டும் சாப்பிட்டுட்டு எழுந்துருங்க, அப்புறமா நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். ஏம்பல எவ்வளோ நேரமாச்சு, ஏன் இன்னும் வைதேகி காணு? எங்கே போயிருக்கா வைதேகி? வினோத் தம்பி கூப்பிடுச்சின்னு தான் போயிருக்கிறா, இன்னும் ஆளை காணு. அண்ணி வாசலையே பார்த்து நிற்கிறீங்க, வந்துடுவா வைதேகி, வாங்க அண்ணி. ஓஹோ, வினோத்து கூப்பிட்ருக்கான் பாருக்கு, அதுக்கு தான் அந்த குமரு போயிருக்கு. ஏன் அவன் வந்து இங்கே வந்து பேச வேண்டியதானே, எங்கே தனியாக அழைச்சிட்டு போனான்? இப்போ தான் கல்யாணம்லாம் பேசி முடிக்க போதே, கல்யாணம் பண்ண போதே, அதுக்கு தனியாக அழைச்சிட்டு போயிருக்காரு பேருக்கு. பேசிட்டு வரட்டமே. கல்யாணம் பண்ண நான் பேசினாலும் இன்னும் அவ கல்யாணம் நாள் குறிச்சிட்டு வந்து சொல்கிறேன்டா ஒன்றும் சொல்லலை. அதுக்குள்ளே பொண்ணெல்லாம் தனியாக அப்படி அனுப்பக்கூடாது. நான்லாம் சொன்னால் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வரும், கோபம் வரும். ஏமாப்பிள்ள அவங்க சொன்னாங்க காமாட்சி அம்மா கல்யாணம் நாலு தேதி குறிச்சிட்டு வந்து சொல்கிறேன்னாங்க, சொல்லவே இல்லையா மாப்பிள்ள? வள்ளியம்மா ஆத்தாவும் காமாட்சி தான் போகிறேன்னுச்சுவா, ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு குறிச்சிட்டு வந்து சொல்லுங்க. சொல்லுவாள், ஒன்றும் போனாலும் போகலன்ட்டு என்னான்னு தெரியல. போயிட்டு வந்து நாள் குறிச்சாச்சுன்னா வந்து சொல்லுவா. இவ்வளோ இன்னும் காணு, எனக்கு கவலையாக இருக்குது. எதுக்கு கவலைப்படுற? அவர் கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை தானே அழைச்சிட்டு போயிருக்காரு, கூப்பிட்டுருக்காரு, வந்துருவாவா. சாப்பாடெல்லாம் போதம்மா, வேண்டாம் கேளுங்க, எடுத்து வந்து வைக்கிறேன். இன்னும் சாப்பிடவே இல்லை, சாப்பிட்ட பிற்பாடு கேட்குறோம். இந்த வந்துட்டாளே என் பேத்தி. இவ்வளோ நேரம் என்ன வைத்தியக்கு செஞ்சேன்? உன்னை காணுட்டு எவ்வளோ நான் தேடிட்டு இருக்கேன். ஏன் நான் போன நானுக்கு எனக்கு வர தெரியாத, எதுக்கு தேடிட்டு இருக்கீங்க? ஏன்டி காணுண்டு ஒரு அம்மா கறி கேட்குறா, இப்படி சொல்கிற?
ரொம்ப திமிரு தான் பாருங்க அத்தை, இவளுக்கு எப்படி பேசுறாண்டு. சரி சரி, அது இருக்கட்டும். மாப்பிள்ளை என்ன சொன்னாரு? என்னைக்கு கல்யாண நாள்லாம் குறிக்க போயிட்டாங்களாமா? ஐயரை பார்த்து முகூர்த்த நாள் குறிச்சிட்டு வரேன்னு சொன்னாங்களே அந்த அம்மா, குறிச்சிட்டு வந்துட்டாங்களாமா என்ன? ஏதாவது உன்கிட்ட சொன்னாரா?
குறிக்க போயிருக்காங்கன்னு தான் சொன்னாரு. அதெல்லாம் இப்போ வானாண்டு சொல்லிட்டேன்.
என்னடி சொல்ற?
கல்யாணம் வானாண்டு சொல்லிட்டேன் பாட்டி, போதுமா?
ஏய் என்ன சொல்ற? என்னடி சொல்ற? கிறுக்கு மாதிரி பேசுற என்ன?
கல்யாணம் வானாண்டு சொல்லிட்டேன். இப்போ காதுல உழுவுதா உழுவுலையா உங்களுக்கெல்லாம்?
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சி வச்சா, பைத்தியம் பிடிச்சி வச்சான்னு கேட்குறேன். ஏண்டி கல்யாணம் வேணாண்டா? ஏய் வைத்தியக்கு உனக்கு என்ன ஆச்சு? இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சு. அந்த அம்மாவே வராது, அதான் இறங்கி வந்து பொண்ணு கடிச்சு. என்ன நினச்சிக்கிட்ட? எதுக்கு அவர்கிட்ட போய் கல்யாணம் வேணான்னு சொன்ன? என்ன பிள்ளை சொல்ற? எதுக்கு அவர்கிட்ட கல்யாணம் வேணாண்டா? எல்லாரும் கேட்குறாங்களா சொல்லு பிள்ளை. அவன் காமாட்சி இறங்கி வந்ததே பெரிய இது. இந்த பொண்ணு எதுக்கு வேணாண்டுச்சு? அவ பிள்ளைக்காக இவளை இறங்கி வந்து பொண்ணு கேட்டா, இப்போ இவளா வேணாண்டுட்டாளா? தொலைஞ்சிச்சு. எதுக்குடி வேணான்னு சொன்ன சொல்லுடி.
ஏம்மா, அவர் கல்யாணம் பண்ணிட்டு என்னை தனியாக விட்டுட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு அவர் வெளிநாட்டு போயிடுவாரு. நான் அந்த அம்மாட்ட எப்படி இருக்கிறது ஒண்டியா? அது என்னை குடும்பப்படுத்தும். எல்லாரும் சொல்றாங்க அப்படி குடும்பப்படுத்துறவங்கன்ட்டு. எனக்கு இருக்க அவங்கள்ட்ட இருக்க பிடிக்கல. அதனால எங்கள் வீட்டுக்கும் வர வேணாங்கிறாரு, இந்த வீட்டுக்கும் வர வேணா போவானா, உங்களையும் என் வாசல்லையே நின்றுட்டு போகணுன்னு சொல்லுதுவா சொல்கிறாங்க அவங்க. வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதுன்ட்டு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும்? எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்டுக்கு வரா மாதிரி போகிற மாதிரி இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீங்கள் வேற பொண்ணு உங்கள் அம்மா பார்க்குற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அடி பாவி, உன் வாழ்க்கையை நீனே கெடுத்துக்கிட்டியாடியே. ஏண்டி யாரை கேட்டுடி நீ வானான்னு சொன்ன? எங்களை கேட்காம நீ ஏற்கடி இப்போ சும்மா அவரை போய் பார்க்க போறேன் பேச போறேன் அவர் கூப்பிட்டு இருக்காருன்னு தானடி போனேன். ஏன் கல்யாணம் வானான்னு சொல்றதுக்கு உனக்கு என்னடி உரிமை இருக்கு? எங்களை இல்லடி கேட்கணும்.
கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த வீட்டில் வாழ போகிறது நான். எனக்கு இருக்க இஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தான் தெரியும். உங்களை இருக்க நான் கேட்கணும்.
அவ கொடுமைப்படுத்துறான்ட்டு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தெரிஞ்ச விஷயம் வந்து வள்ளியம்மா கேட்டால உனக்கு இதில் சம்மதமா உங்க வீட்டுக்கு போகாம இங்கே இருக்கிறியா? அவன் காமாட்சி விட்டு தான் இருக்குன்னு அவன் நல்லதுமா வச்சுக்கோ போவான்னு கேட்டால அப்பா மட்டும் ஏன் ஆமா சாமி போட்ட நீனு? அப்பயே பிள்ளை சொல்லணும். அதானே அவங்க சொல்றது கரெக்டு தானே? அப்ப இல்லாட்டி சொன்னேன். அப்ப மட்டும் நான் சம்மதம் எனக்கு இந்த சொன்னேன், எதுக்கு சொன்னேன்? அப்பெல்லாம் சொல்லிவிட்டு சம்மதம் சொல்லிவிட்டு இப்போ எதுக்கடி வேணான்னு சொன்னேன்? அவங்க தான் எங்களை வாசல் வரைக்கும் வந்து பார்க்கலான்னு சொன்னாங்களே. அங்கே நீங்கள் தான் வரக்கூடாதுன்னாங்க. அப்புறமேல வர சொல்லாமல் எந்திரா போகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு இருக்க சொல்லாங்க, கோவம் வர தெரியிற வரைக்கும். அவன் கோவம் போயிடுச்சுன்னா அப்புறமேல வர சொல்லாமல் போக சொல்லாமல் என்ன செய்வாங்க? நீ எதுக்கடி அவர்கிட்ட போய் இப்படி சொன்ன?
சும்மா இருமா, சும்மா நீ வானான்னு சொன்னா வானான்னு சொன்னா அதே சொல்லிட்டு இருக்காத. நான் நைட்டு பூரா யோசனை பண்ணி பார்த்தேன். என்னால் அங்கே தனியாக இருக்க முடியாது. என்ன ஏதாவது செஞ்சுட்டாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு. அவர் ஊரோட இருக்கிறாருந்தா பரவாயில்ல, அவரும் பயணம் போறவர். அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டாருந்தா என்ன கல்யாணம் பண்ணி ஒரு மாசமா 2 மாசத்துல பயணம் போயிடுவாரு. போயிட்டாருந்தா அப்புறமெல்லாம் அவங்கள்ட்ட தானே இருக்கணும். நான் தனியா எப்படி என்னால் இருக்க முடியும்? இங்கே வரப்போ இருந்தாலும் இங்கே வந்து ஒரு 10 நாளைக்கு அங்கே 10 நாளைக்கு இருப்பேன். அவங்க அங்கேயே இருக்கணுங்கிறாங்க. அதனால எனக்கு பிடிக்கல, அதான் வானான்னு சொல்லிட்டேன். எனக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லை, இஷ்டம் இல்லை சொல்லிட்டேன். வானான்ட்டேன் வானான்ட்டேன். அதோட விடுங்க, சும்மா என்னை பேசி என்னை போட்டு தொல்லைப்படுத்தாதீங்க.
அடி பாவி, எப்படிலாம் கஷ்டப்பட்டு அந்த பையன் கல்யாணம் பண்ணிக்காதான்னு நினச்சி பார்த்து கொண்டு செஞ்சு என்ன வேலை பார்த்துட்டு வந்துட்டா பச்சியா? ஆ, இவ இஷ்டத்துக்கு வா வேணும்பா வானாம்பா. ஆ, யானை தன் மதத்தில் மண்ணள்ளி கொட்டிக்காமா, அந்த மாதிரி தன் மதத்தில் மண்ணள்ளி கொட்டிக்கிட்டா. இவ வாழ்க்கையை இவளே குட்டிச்சாராக்கிக்கிட்டா. போ, எப்படியாச்சும் சந்தியில போட்டோம். இது என்ன சொல்லி வச்சு கேட்குற பொண்ணா அது? என்னடா பொண்ணு வளர்த்து வச்சிருக்க, என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்க? ஆ, எப்படி பேசுது பாரு நம்மளே எதிர்த்து. ஒரு பொண்ணுண்டு சல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போயிடுச்சுமா? யாரையும் கேட்காம கொள்ளாம உன் இஷ்டத்துக்கு சொல்லிட்டு வந்திருக்க. என் பிள்ளை நல்லா வந்தான், அவ காமாட்சி என்ன செய்ய போறா? அப்படி என்ன கொடுமைப்படுத்தி உன்னை என்ன செய்ய போறா பிள்ளை? இதுக்கு போய் வேணான்னு சொல்லிட்டு வந்திருக்க. ஒண்ணுமா அவளும் வரமாட்டா, அவனும் வரமாட்டான். ரெண்டு பேரும் மறந்துட்டு நிற்க வேண்டியதுதான்.
நான் தான் அவரை எப்பயோ மறந்துட்டேனே. அவர் என்ன என்ன மறக்கிறது? நான் அவரை மறந்துட்டேன். நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
அவளுக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை பேருக்கு, வேணாண்டுட்டா. சரி விடுங்க, அவ இஷ்டத்துக்கு நின்றுட்டு போட்டான். பாவி பாவி, நல்ல வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டாளே. நான் என்னத்த சொல்லுவேன், பாவி சறுக்கி.